Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் mgr அவர்கள் எழுபத்தி ரெண்டிலிருந்து திமுகவை விட்டு வெளியே போன பிறகு எழுபத்தி மூணு நடந்தக்கூடிய தேர்தலில் வந்து திண்டுக்கல்லில் மாயத்தேவர் என்கின்ற வேட்பாளரை நிறுத்தி அதில் இரட்டை இலை சின்னத்தை வெற்றி பெற வைத்து இந்தியாவில் அரசியலை மட்டுமல்ல உலகத் தமிழர்களிடையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் ஆச்சரியத்தையும் கொடுத்தார். அதில் வர மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நடந்த உடனே Pondicherry யில் ஆட்சியே அமைத்தார் என்கின்ற வரலாறு நிறைய பேருக்கு தெரியாது. சரி, அந்த ஆட்சி அமைத்த பிறகு அது இருபது நாட்களில் அந்த ஆட்சியை எப்படி அழித்தொழித்தார்கள் என்ற வரலாறும் தெரியாது. அரசியலில் வரலாற்றை நாம் நினைவூட்டிக் கொள்ளே இல்லாவிட்டால் அரசியலில் அயோக்கியர்கள் கட்சியின் தலைமைகள் எப்படி முடிவெடுக்கக்கூடிய நிலைமை எப்படி மாறுங்கிறத ரொம்ப ரொம்ப கவனிக்கணும். நம்ம அரசியலில் எவன் செத்தா எவன் ஆட்சிக்கு வந்தா எவன் போனா அப்படின்னு சொல்லிட்டு ராமே ஆண்டான்னா ராவணே ஆண்டான்னு போகிற சோற்று பிண்டத்திற்கு சமமானவர்கள். அந்த அரசியல் தான் நமது வாழ்வை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறதுங்கிறது யாருக்கும் தெரியாது. அது அதை தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கு தான் சொல்ல வரோம். அப்போது ஒரு நடிகர் புரட்சி தலைவராக மாறி அண்ணாவின் மறைவுக்கு பிறகு மக்கள் மத்தியிலே எழுச்சியிற்று ஆட்சி அமைத்த Pondicherry ஆட்சியை அளித்தது யார்? அதில் kamarajar உக்கும் பங்கு உண்டு. எப்படி? யாருக்காக? பெரும் கோடீஸ்வரன் ஒருவனுக்காக. இந்திய தேசமே தலையிட்டு mgr ஆட்சியை அழித்த வரலாறைத்தான் நான் இப்பொழுது சொல்லப் போகிறேன். சரி தோழர்கள், என்ன நடந்தது பார்ப்போமா? சரி, mgr ஆட்சியை துவங்கிட்டார். ஆட்சியை துவங்கிட்டார் மீன்ஸ் ஒரு கட்சியை துவங்கி விட்டார். எம்ஜிஆரை தவிர வேறு யாருமே கட்சி நிர்வாகிகள், ஒரு அடிப்படை வேலை தெரிந்தவர்கள், கட்டமைப்பு, ஒரு தேர்தலை எப்படி நடத்த வேண்டும், வாக்கு பூத் கமிட்டி எப்படி அமைக்க வேண்டும், பூத்து கமிட்டியில் எப்படி வாக்காளர்களை ஓட்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற நுணுக்கமானது எல்லாமே திமுக என்கின்ற கட்சி கலைஞர் கருணாநிதி அவர்கள் தலைமையில் ராட்சச பலத்தோடு இருந்ததுனால அதிமுகவுக்கு யாரும் கிடையாது, mgr கூட யாரும் வரல. mgr அவரை நம்பி மட்டுமே தான் கட்சியை துவங்கினார். அதுவும் எம்ஜிஆரை அரசியலிலிருந்து கட்சியிலிருந்து தூக்கினார்கள் என்பது உண்மை. முடிஞ்சு வச்சா? சரி, இப்போ Pondicherry யில் திண்டுக்கல்லில் தேர்தல் நடக்குது. அங்கே நிற்கிற பல தடவை சொல்லிட்டோம், மாயத்தேவர் ஜெயிச்சிட்டார், வென்றுட்டார், முடிஞ்சோம். பெரிய அளவில் மாற்றம் வந்துருச்சு. இப்போது அடுத்த தேர்தலை எங்கே நடக்குன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா Pondicherry யில் மாநில தேர்தல் நடக்குது. Pondicherry யில் இருக்கிறது வந்து மொத்தம் முப்பது தொகுதிகள்.
அந்த முப்பது தொகுதிகளில் Pondicherry யோட கூட்டணி அன்னைக்கு யார் இருந்தா அப்படிங்கிற செய்தியை நான் அதை சொல்கிறேன். ஒரு இதுகளில் அன்னைக்கு அதிமுகவோடு, அதாவது எம்ஜிஆரோடு கூட்டு சேர்ந்தது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா CPI மட்டும்தான் இருந்தது, வேறு எந்த கட்சியும் கிடையாது. CPI அப்படின்னா அவர் ரொம்ப முக்கியமான கட்சியாக இருந்தது. அப்போ வந்து அதுக்கு முன்னாடி CPM ரெண்டாக உடஞ்சிருச்சு. உடஞ்சது எப்போ? சீன கம்யூனிஸ்ட் வந்துச்சு இல்லையா, சீன சீனா வந்து இந்தியாவை ஆக்கிரமிச்சிச்சு இல்லையா, அந்த சீனாவை ஆக்கிரமித்ததற்கு சீன படையெடுப்பை ஆதரித்த கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு இல்லையா, அது வந்து உடையுது. சீனாவை ஆதரித்தவர்கள் மார்க்சிஸ்ட், சீன படையெடுப்பை எதிர்த்தவர்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. இதுதான் ரெண்டு. இது இடையில நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு நாட்டு படையெடுப்பை வந்து அது சீன கவர்மெண்ட்டாகவே இருந்தால் கூட அவன் வேறு இனத்தான், வேறு நாட்டுக்காரன், நம்ம நாட்டு மேலே படையெடுக்கிறான், அதை அனுமதிக்க முடியாது என்று சொன்னது கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. சீன படையெடுப்பை ஆதரித்தது மார்க்சிஸ்ட். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், ஏன்னா ஒரு நினைவூட்டலுக்காக. அப்படிப்பட்ட CPI கட்சி வந்து யார் ஆதரிக்குது? எம்ஜிஆரை ஆதரிக்கிறது. CPM கட்சி தனிச்சு போட்டியிடுது, திமுக தனிச்சு போட்டியிடுது, congress தலைமையில் இருக்கக்கூடிய கா இந்திரா தலைமையில் இருக்கக்கூடிய congress தனித்து போட்டியிடுது. அடுத்து வந்து kamarajar தலைமையில் இருக்கக்கூடிய congress தனித்து போட்டியிடுது, சுயேட்சை தனியாக. சரி, இதை மேஜராக இதை பிரிக்கலாமா? அதிமுகவோட CPI இருக்குது, சரி, திமுக தனியாக நிற்கிது, அது சொல்கிற ஏன்னா தி தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி. இப்போ காங்கிரஸும் ஸ்தாபன காங்கிரஸும் துண்டு துண்டாக எல்லாமே நிற்கிறாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ தேர்தல் நடக்குது. இதுக்கு முன்னாடி ஏன் மார்க்சிஸ்டும் இதுவும் உடஞ்சி அவங்க ஏன் ஆதரவு கொடுக்கல, அது பெரிய செய்தி, அதுக்குள்ளே போக வேண்டாம். நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே பத்து நிமிஷத்துக்குள்ளே அதை சொல்ல முடியாது பெரிய அளவில். அதனால் கம்யூனிஸ்ட் ஒரு கம்யூனிஸ்ட் விலகிட்டாங்க. Right, okay. இந்த தேர்தலில் என்ன நடந்துச்சு தெரியுமா? பிரச்சாரத்தை எம்ஜிஆர் தன்னை நம்பி மட்டுமே அவர் பிரச்சாரம் பண்ணார். அவர் கூட இருந்தவர் நாஞ்சில் மனோகரன்கிறவரும், இன்றைக்கி இருக்கக்கூடிய எஸ்டி மறைந்து விட்டார் இல்லையா, எஸ்டி சோமசுந்தரம்ங்கிறவரும். அவர் இந்த அவர் வீட்டில் போய் சாப்பிட்டார், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, சாப்பிட்டு அவரை போய் கூப்பிட்டு வந்தார். நன்றி மிகுந்த ஆள், கடும் உழைப்பாளி, செல்வாக்கு மிகுந்தவர் எஸ்டி சோமசுந்தரங்கிறது, சாதாரண ஆள் கிடையாது. வீட்டுக்கு போய் எம்ஜிஆர் சாப்பிட்டு கூப்பிட்டு வந்தார். அவர் அப்படிப்பட்ட தலைவர். இவங்க தான் கூட இருக்கிறாங்க அவர் கூட. இப்போ என்ன நடக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா, தேர்தல் நடந்துருச்சு. தேர்தல் நடக்கும்போது பிரச்சாரத்தில் பெரிய அளவில் படுது. எம்ஜிஆர் முதல் முறையாக ஒரு மாநில சட்டமன்றத்துக்கு தேர்தலுக்கு உள்ளே போகிறார். மத்தியில் இந்திரா congress, இந்திரா பிரதமராக இருக்கிறார். இங்கே தமிழ்நாட்டில் congress என்கின்ற ஒரு பேர் இயக்கத்தை, அதாவது ஸ்தாபன congress அப்படிங்கிற ஒரு பேர் இயக்கத்துக்கு வந்து kamarajar தலைமை தாங்கிறார்.
அவர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார். இந்திரா congress லேருந்து அவரை விரட்டிட்டாங்க, தனியாக தான் கட்சி வச்சுருக்கிறாரு. அதில் இருந்து இப்போ போட்டி நடக்கும். ஆனால் திண்டுக்கல்லில் ரெண்டாவது இடத்துக்கு kamarajar தான் வந்தார், மூணாவது இடத்துக்கு தான் திமுக போச்சு. இந்த தேர்தலில் என்ன நடந்துச்சு தெரியுமா? ரிசல்ட்டை சொல்கிறேன் கேளுங்க. அண்ணாதி மொத்தம் Pondicherry யில் முப்பது தொகுதி, அதில் வந்து அதிமுக பன்னிரெண்டு தொகுதிகள் வெற்றி பெறுது. சரியா? CPI இருக்கு இல்லையா, கூட்டணி கட்சி, அது ரெண்டு, அப்போது பதினாலு தொகுதிகள் அது வந்து வெற்றி பெற்றுச்சு. சரி, அடுத்து kamarajar மொத்தம் ஏழு தொகுதியில் வெற்றி பெறுதார். திமுக ரெண்டே ரெண்டு இடத்துல தான் வெற்றி பெறுது. மார்க்சிஸ்ட் ஒரு இடத்துல வெற்றி பெறுது. திமுக ஆதரவு சுயேட்சை ஒரு இடத்துல விடுபடுது. இந்திராவின் பாரத பிரதமராக, இந்தியாவின் பிரதமராக, ஒன்றியத்தின் பிரதமராக இருந்த இந்திரா காந்திக்கு வெறும் ஏழு தான் கிடைக்கும். ஏழு, ஸ்தாபன congress க்கு அஞ்சு, திமுகவுக்கு வெறும் ரெண்டு, ஆதரவு கட்சிக்கு ஒன்று, அதிமுக பன்னெண்டு வருது. அப்போது இதில் வந்து என்ன ஆகுதுன்னா பன்னிரெண்டு தொகுதி சிபி இதுக்கும் ஒன்று ரெண்டு சேர்த்து பதினாலு தொகுதி ஆயிடுது. அப்போது சரி பாதி வரணும்னா பதினஞ்சு வேணும், ஆட்சி அமைக்கணும்னா பதினாறு எம்எல்ஏக்கள் வேணும். இப்போ என்ன பண்ணணும்? எம்ஜிஆர் ஒரு முடிவு எடுக்கிறார். ஏற்கனவே ஒரு பிரச்சனையில் வந்து போயிருக்கிறாங்க, ஒரு கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் விலகி இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாருன்னா சமயோகிதமாக முடிவெடுத்து நாஞ்சில் மனோகரனை அவர்களை அழைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவருக்கு ஒரு கடிதம் எழுதுங்கன்னு சொல்கிறார். கடிதம் எழுதி ஆதரவு கேளுங்க அப்படின்னு சொல்லி முறைப்படியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து ஒரு அறிவிப்பு போய் கடிதத்தை கொடுத்து பேசுகிறாங்க. இப்போ மார்க்சிஸ்ட் கட்சிக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் இந்த கட்சி congress ஓட வெற்றியை தடுக்கணும்னா நம்ம புதுசாக ஒரு கட்சியை ஆதரிச்சா தான் அது முடியும். ஏன்னா congress க்கு எதிரி தான் இது. இப்போ நிப்பாட்டிட்டாங்க, ஆதரவு தாரேன்ட்டாங்க. பதினஞ்சுக்கு பதினஞ்சு சரியாயிருச்சு. பன்னெண்டு, CPI ரெண்டு, பதினாலு, இது ஒன்று பதினஞ்சு, பதினஞ்சுக்கு இதில். இப்போது இந்திரா congress ஏழு, காமராஜர்கிட்ட அஞ்சு, பன்னெண்டு அவங்க இருக்கிறாங்க. திமுகட்ட ரெண்டு இருக்குது, திமுக ஆதரவு ஒன்று இருக்குது, அங்கிட்டும் பதினஞ்சு இருக்குது. இப்போது ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து யார் அவங்க எல்லாம் ஒன்றும் சேரலை, யாருமே ஒன்றும் சேரலை. இப்போ இவர் பதினஞ்சு சேர்த்து ஆட்சி அமைக்கிறதுக்கு கோரிக்கை கொடுக்குறாரு, அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கணும். யாரை தேர்ந்தெடுக்கணும்? ஒரு ஆளுக்கு தேர்ந்தெடுத்துருவாங்க இல்லையா? அப்போது சபாநாயகர் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கணும்ல ஆட்சியை நடத்துறதுக்கு. அப்போ சபாநாயகரை ஒருத்தரை தேர்ந்தெடுக்கும் போது பதினாலு பேராக குறைஞ்சிரும், ஒரு ஆள் இன்னும் தேவைப்படும். அப்போ நேராக எம்ஜிஆர் என்ன பண்ணுறாருன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டு நேராக டெல்லிக்கு போகிறாரு. டெல்லிக்கு போய் நேரடியாக பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை போய் சந்திக்கிறார். இந்த மாதிரி எல்லாமே அவங்க ஸ்டடி எதுக்கெல்லாம் காமராஜரும் இந்திரா காந்திக்கும் பகை, இப்படி இப்படி முற்ற பகை இருக்குது அவங்களுக்கு, நீயா நானாங்கிற பகை. ஏன்னா காமராஜரை congress லேருந்து வெளியே தள்ளிட்டாங்க, அவர் தனியாக கட்சி வச்சுருக்கிறாரு, இதில் அஞ்சு எம்எல்ஏ வச்சுருக்காரு. என்ன செய்கிறதுன்னு கேட்டால் அப்போ இந்திரா காந்தி அம்மா ஒரு கோரிக்கை வைக்கிறார். என்ன கோரிக்கை வைக்கணும்னா, அசோக் லேலாண்டு பஸ் இருக்கு இல்லையா, அசோக் லேலாண்டு லாரி இருக்குல்ல, அந்த ஓனர் அசோக் லேலாண்டு ஓனர் பேர் வந்து ரங்கநாதன்.
அவரை ராஜ்யசபாவுக்கு நிப்பாட்டணுங்கிறாங்க. ராஜ்யசபா எவ்வளோ வில் பவருங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க தோழர்களே. நான் ஒரு பத்திரிகையாளர்களுக்கு ராஜ்யசபா கொடுத்த எம்ஜிஆரை நான் போட்டிருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதுக்கு முந்தின காணொலியாக அது வரும். அதை பா அதை பாருங்கள். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் கேட்கும்போது புரியும் ராஜ்யசபா எவ்வளோ பெரிய. இன்னைக்கு கூட இருக்கு இல்லையா, வைகோ என்கின்ற ஒரு பெரும் ஒரு போராளிக்கு இருக்கக்கூடிய அந்த பதவியை பிடுங்கி இப்போ யாருக்கு, ஒரு கமலஹாசனுக்கு கொடுத்துருக்குறாங்க. பெத்த பிள்ளை பொண்டாட்டி ஒருத்தர் கூட இப்போ யார் கூட இருக்காருன்னு யாருக்கும் தெரியாத ஒரு நபருக்கு வந்து அந்த பதவியை கொடுத்துருக்குறாங்க. அன்றைக்கி யார்கிட்ட கொடுத்துருக்காங்க? இந்திரா காந்தி அம்மா யாருக்கு சீட்டு கேட்கு? ராஜ்யசபா உறுப்பினருக்கு நான் நிறுத்துகிற ஆளுகளை நீங்கள் ஆதரிச்சிங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்ட்டாப்புல. ரைட்டு, நின்றாச்சு. இந்திரா காந்தி சரின்ட்டார், ஆதரவு தாரேன்ட்டார். அப்போது காமராஜரும் தாரேங்கார். யாருக்கு? முதலாளிக்கு. இவங்கெல்லாம் இந்த சொன்னால் நம்மளை திட்டுவாங்க, பேசுவாங்க. kamarajar ஏன் தோத்தார்? அவர் எந்த ஏழை வீட்டில் எந்த குடியிருப்பில் இருந்தார்? அண்ணாவை போல், அண்ணாவை போல் நான் மீண்டும் சொல்கிறேன், சின்ன குடிசையிலெல்லாம் அவர் வாழலை, மாளிகையில் வாழ்ந்தார். மக்களிடமிருந்து அந்நியப்பட்டு இருந்தார். தந்தை பெரியாரின் துணையினால் கட்சியில் இருக்கார். இதை நான் சொல்கிறதுல எந்த விதமான தயக்கமும் நான் படவில்லை. நான் ஒரு திராவிட இயக்கத்தோடு இருக்கிறவன். புள்ளி விவரமாக நான் சொல்கிறேன். நல்லவர் கெட்டவருங்கிறதுல இரண்டாவது பட்சம். அரசியல்னா அரசியல் மட்டும் பேசப்படும். காமராஜருக்கு சற்றும் குறைந்தவர்கள். காமராஜரை விட ஆயிரம் மடங்கு பெரியவர் பேரறிஞர் அண்ணா. ஆயிரம் மடங்கு உழைத்தவர் பேரறிஞர் அண்ணா. தமிழ் நிலத்துக்காக, தமிழர்களுக்காக, தமிழ் மொழிக்காக பேசி பேசி தொண்டைக்குழியில் புற்றுநோய் வருவதற்கு இறந்தவர். இவங்கெல்லாம் பகட்டில் இருந்தவங்க. இந்திரா இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு அவங்க எந்த காரையும் மாற்றி போனதே கிடையாது. அது நல்லா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். காரை விட்டு தாண்டி அவங்க இருந்ததே கிடையாது, இறங்குனதே கிடையாது. எங்கே kamarajar, ராஜாஜி இவங்களோட அரசியல். அண்ணா அப்படி இல்லை. அதை மீண்டும் நான் சொல்லுகிறேன். அதில் அப்படிப்பட்டவர்லேருந்து வந்தவர் இல்லையா எம்ஜிஆர்? அவர் போய் நேரடியாக கேட்ட உடனே இவர் வந்து சொல்கிறாரு, நேராக ஆதரவு kamarajar கொடுக்குறேன்னா இவருக்கு ஆச்சரியம். அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு கேட்டன உடனே, நான் உங்களை யார் தடுத்தாலும் உங்கள் ஆட்சியை நான் தகர்க்க மாட்டேன், உங்களை ஆட்சியிலிருந்து நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லி உத்தரவு கொடுத்தாங்க இந்திரா காந்தி அம்மா. அதை நம்பி எம்ஜிஆர் வாக்கு கொடுத்தார், நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு நான் கொடுத்தார். இப்போ சட்டமன்றத்தில் வாக்கெடுப்பு நடக்குது. வாக்கெடுப்பு நடந்தால் ஒரு சபாநாயகரை தேர்ந்தெடுத்தால் அந்நேரம் போல் யார் முதலமைச்சருங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எஸ் ராமசாமி. அவர் போன பிறகுல தான் திமுகவில் போலீஸ் மந்திரியாக இருந்தவர். அங்கே திமுக ஆட்சியில் Pondicherry யில் வந்து அவரை தான் கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறாங்க. அவர் அதிமுக எப்படி நாஞ்சில் மனோகரன், எஸ் டி சோமசுந்தரம் இருந்ததை போல் அந்த ராமசாமி என்கின்ற தோழரும் வந்து அவரை முதலமைச்சராக எம்ஜிஆர் அறிவிக்கிறார். பார்த்துக்கோங்க தோழர்களே. அப்போ சபாநாயகராக ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும். அந்த சபாநாயகரை ஒருத்தர் தேர்ந்தெடுத்ததுன்னா அவங்க வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து ஓட்டு போடுறதுக்கு அவருக்கு அதிகாரம் கிடையாது. இரண்டும் சரிசமமாக பதினஞ்சு பதினஞ்சுன்னு வந்தால் சபாநாயகர் ஒரு வாக்கு செலுத்தலாம். இப்போ என்னாச்சுன்னா பதினாலு ப்ளஸ் பதினஞ்சுன்னு வந்துடுது. திமுக congress க்கு ஆதரவு கொடுத்துருச்சு, kamarajar இந்திரா காந்திக்கு ஆதரவு கொடுத்துட்டாப்புல.
எல்லாரும். அப்போ எம்ஜிஆர் வீழ்த்தணுங்கிற முடிவில் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஆனால் எம்ஜிஆர் கிட்ட இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு வாக்குகளையும் சேர்த்து ஆதரவே தராத தரமாட்டேன் என்று சொன்ன காமராஜரும் யாரை அசோக் லேலாண்ட் ஓனர் ரங்கன் ரங்கநாதனுக்கு ஓட்டு போட்டாங்க. எம்ஜிஆர் உழைத்து, கலைஞர் உழைத்து, இந்திரா காந்தி உழைத்து, இங்கிட்டு இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தோழர்கள் உழைத்து, அவங்கெல்லாம் ரோட்டில் வேர்வை சிந்தி அந்த இடத்த போகணும். ஆனால் ஒரு பணக்காரனுக்கு யாதரவு ஆதரவு கொடுத்தா அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அரசியலில் நடக்கும். அதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம இதுகளில் சொல்கிறது இல்லை. இப்போ எம்ஜிஆர் திகச்சு போயிட்டார். இப்போ என்ன நடக்குன்னா, நேரடியாக இந்த ஆட்சி அமைஞ்சது வந்து எப்படின்னு கேட்டீங்க, எந்த வருஷம்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மார்ச் ஆறாம் தேதி. கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி இந்த சட்டமன்றத்தில் வாக்கெடுப்பு நடக்குது. இருபது நாள்கள் ஆட்சி அமைத்து ஆட்சி நிர்வாகத்தை செப்பனிட்டு கொடுத்தாங்க. இருபத்தி ஓராவது நாள் நடக்கக்கூடிய அந்த இருபதாவது நாள் கடைசி நடக்கக்கூடிய தேர்தலில் சோழி முடிஞ்சது. எம்ஜிஆர் ஆட்சி டிசால்வ்டு. எம்ஜிஆருக்கு இந்தியாவின் பிரதமராக இந்திரா காந்தி முதுகில் குத்தினார். யாருக்காக? அசோக் லேலாண்ட் ஓனர் ரங்கநாதனுக்காக. கர்ம வீரன், ஏழைகளின் பாதுகாவலன், ஏழை பங்காளன் என்று பங்களிப்பு செய்யப்பட்ட kamarajar அசோக் லேலாண்ட் ஓனருக்கு அவர் மன்னர் மானியத்துக்கே ஓட்டு போட்டவர் kamarajar. முதுகில் குத்துனாங்க. கலைஞர் கருணாநிதி திமுக நேரடியாக போய் ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய இந்திரா காந்திக்கு ஓட்டு, அது அரசியல். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைஞராக எம்ஜிஆராங்கிற பிரச்சனை வரும்போது அது இயல்பு, அதை நம்ம சொல்லக்கூடணும் அவசியம் இல்லை. ஆனால் பகை என்று வரும்போது இந்திரா காந்தியும் காமராஜரும் முட்டி மோதி எதிரெதிராக நின்றவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்க. டெல்லியில் போய் இவரும் போய் பார்த்தார், நான் உங்களுக்கு ஆதரவு தரேன் வைக்கணும். எம்ஜிஆர் ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. ஆனால் அந்த தோல்வியை நான் ரசிக்கிறேன். ஏனென்று கேட்டால், அந்த தோல்வி நடந்திராவிட்டால் எம்ஜிஆர் தமிழ்நாட்டு தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஏமாந்திருப்பார். அத்தனை பேர் சேர்ந்து அவரை முதுகில் குத்துனதுனால அவர் நம்பிக்கையிலிருந்து வெளியே வந்து தன்னை நம்பி மட்டுமே இனி அரசியல் செய்ய வேண்டும் என்கின்ற நிலைமைக்கு போயிட்டார். அது ரொம்ப முக்கியமான. தன்னைத்தான் நம்ப வேண்டும், தன் தோழர்களைத்தான் நம்ப வேண்டும், வேறு யாரையும் நம்ம நம்பக்கூடாது அப்படிங்கிற முடிவெடுத்துட்டு அவர் ஸ்ட்ராங்காக தமிழ்நாட்டில் அவருக்கு ஆட்சியை பிடிப்பதற்காக, பிரச்சாரம் பண்ணுவதற்காக, கூட்டணியை அமைப்பதற்கு அஸ்திவாரம் போட்டது வந்து Pondicherry யில் தட்டில் வச்சது வாய் கை கெட்டினது வாய் கட்டலன்னு சொல்லுவாங்கள்ல. இருபது நாளில் ஆட்சி அமைத்து முதலமைச்சராக பதவியேற்கப்பட்டு இருபதே நாளில் அந்த ஆட்சியை டிசால்வ் பண்ணாங்க பார்த்தீங்களா. அது தமிழ்நாட்டு அரசியலுக்கு மட்டுமல்ல, இந்திய அரசியலுக்கே இருந்தது. Pondicherry யில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு மார்ச் ஆறாம் தேதி ஆட்சி அமைக்கப்பட்ட அந்த ஆட்சி தான் உலகத்தில் ஒரு தனி நடிகர் என்கின்ற ஒருவர் அமைச்சரவை அமைத்த வரலாறை படைத்து கின்னஸில் சாதனை படைத்தார் எம்ஜிஆர்.
இருபதே நாளில் முதுகிலும் குத்தப்பட்டார். அதுதான் தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அனைத்து இந்திய அண்ணா திராவிடமாக முன்னேற்றக் கழகமாக மாறுவதற்கும் அது மிகப்பெரிய முகத்துவாரமாக அமைந்தது. அது அந்த துரோகமே பின்னாளில் அவர் உறுதியோடு நிற்பதற்கு மன வலிமை குடிப்பதை என்பதை சொல்லி அந்த தோல்வியை ரசித்தார். நானும் சேர்ந்து ரசிக்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.